Hi all, welcome to Hills Brownie Ooty channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். காலிஃப்ளவரில் மல்லி பண்ண போகிறோம். ஸோ ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. இந்த மாதிரி ரெசிபி வந்து உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்து பாருங்கள். ஸோ கண்டிப்பாக எல்லாத்துக்குமே பிடிக்கும். அந்த மாதிரி ஒரு ரெசிபி தான் இன்றைக்கி வந்து பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் வந்து ஒரு பெரிய காலிஃப்ளவராக எடுத்து இந்த மாதிரி உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு பார்த்திங்கன்னா ஒரு நாலு பல்லு பூண்டு வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன துண்டாக ஒரு துண்டு வந்து இஞ்சி வந்து எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா காரத்துக்கு. நம்ம மல்லித்தலை வந்து பச்சையாக இருக்கனால நம்ம வந்து வர மிளகா வந்து சேர்க்கலாம். அதனால பச்சை மிளகாயே நான் வந்து சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட பச்சை மிளகா இல்லை அப்படின்னா நீங்கள் வர மிளகா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு கட்டு மல்லித்தலையில் அரை கட்டு வந்து மல்லித்தலை வந்து எடுத்து வச்சுருக்கேன். சோள மாவு பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். பச்சரிசி மாவு பார்த்திங்கன்னா ஒரு நாலு ஸ்பூன் வந்து எடுத்து வச்சுருக்கேன். பச்சரிசி மாவு நம்ம எடுத்த அளவுக்கே பார்த்திங்கன்னா கடலை மாவும் எடுத்துக்கணும். கடலை மாவும் நாலு ஸ்பூன் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போது காலிஃப்ளவர் மல்லி வந்து எப்படி செய்கிறதுங்கிறது பார்த்துடலாம். இருக்கிற மல்லித்தலை, இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாமே பார்த்திங்கன்னா மிக்சி ஜாருக்குள்ளே நம்ம போட்டு அரைச்சிக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சம் ஊற்றி அரைச்சிக்கோங்க. மல்லித்தலை, இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாலாம் பார்த்திங்கன்னா அரைச்சிட்டு வந்துட்டோம். இதை வந்து நம்ம காலிஃப்ளவரில் ஊற்றி நம்ம கலந்து வச்சிடலாம். அரைச்சிட்டு வந்த பேஸ்ட்டை பார்த்திங்கன்னா நான் வந்து காலிஃப்ளவரில் ஊற்றிக்கிறேன். வேறு எதுவுமே நான் வந்து சேர்க்கல. இந்த மல்லித்தலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகா காரத்துக்கு அவ்வளோதான் சேர்த்துருக்கேன். பச்சரிசி மாவு வந்து சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவும் சேர்த்துக்கலாம். கடலை மாவும் சேர்த்துக்கலாம். உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. எல்லாமே சேர்த்துட்டு நம்ம காலிஃப்ளவர் வந்து நம்ம கலந்து வச்சுக்கலாம். இந்த காலிஃப்ளவர் பார்த்திங்கன்னா ஊறணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது. நீங்கள் கலந்து வச்சோடனே நீங்கள் வந்து போட்டு பொரிச்சிக்கலாம். தண்ணி பத்தலை அப்படின்னா நீங்கள் வந்து தண்ணி வந்து லைட்டாக தெளிச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணி தெளிச்சிட வேண்டாம். காலிஃப்ளவர் பார்த்திங்கன்னா நான் வந்து கலந்து வச்சுட்டேன். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். நான் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நான் ஊற வைக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து காலிஃப்ளவர் மசால் போட்டு கலந்து வச்சோடனே நீங்கள் ஆயிலில் போட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஆயிலில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். காலிஃப்ளவர் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் பக்கம் போல் ஊறிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம் காலிஃப்ளவரை. எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம காலிஃப்ளவர் போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒவ்வொன்றா போட்டுக்கோங்க.
காலிஃப்ளவர் நல்லா வெந்துடட்டும், அப்புறம் நம்ம திருப்பிக்கலாம். ஒரு கம்பி வச்சு காலிஃப்ளவர் வந்து திருப்பி விட்டுக்கோங்க. வெந்துடட்டும், நம்ம காலிஃப்ளவர் வந்து நம்ம எடுத்துக்கலாம். காலிஃப்ளவர் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. நம்ம எண்ணெய் வடிச்சிட்டு நம்ம ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிடலாம். மிச்சம் இருக்கிற காலிஃப்ளவரும் இதே போல் போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. சூப்பரான காலிஃப்ளவர் மல்லி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே போல் காலிஃப்ளவர் மல்லி வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ நல்லா அப்படியே பார்க்கவே எல்லாம் எவ்வளோ நல்லா அப்படியே எம்மியாக நல்லா பே நல்லா குக் ஆகிருக்கு பாருங்கள். இதே போல் காலிஃப்ளவர் மல்லி வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.